ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம கோழி பண்ணையை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஆமாங்க, எப்போவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம கோழி பண்ணையை வந்து க்ளீன் பண்ணுவோம். அதுக்கான ப்ராசஸ் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, கோழியை வந்து நைட் டைமில் வந்து உட்கார்றதுக்காக இந்த மாதிரி வந்து மரக்கட்டை வந்து கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி குச்சி கட்டி விட்டுட்டா அந்த அந்த குச்சியில் போய் போய் நைட்டுனா தங்கிக்கும். கீழே உட்காரனால வந்து இந்த பெருக்கானு அந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்கிறனால வந்து இந்த மாதிரி குச்சி கட்டி விட்டால் மேலேயே வந்து கோழிங்கெல்லாம் நைட்டில் வந்து உட்காந்துக்கும். அது மட்டும் இல்லாமல் பண்ணையை க்ளீன் பண்ணி ஒரு 1 வீக் மேலேயே ஆயிடுச்சு, ஒரு 2 வீக்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்மளே வந்து களத்தில் இறங்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கோழி பண்ணையோட வீடியோ போடுங்க, உங்கள் கோழி பண்ணை எங்கே இருக்குது, உங்கள் கோழி பண்ணை டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கோழி பண்ணை வீடியோ வந்து போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 டிவிஷனாக வந்து கோழி குஞ்சுகள் வந்து வளர்த்துட்ருக்கோம். அதாவது சின்ன கோழி குஞ்சுகளெல்லாம் வந்து வீட்லேயே வந்து வளர்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கிற அந்த கோழிகளெல்லாம் வந்து இந்த மாதிரி ஷெட்டு போட்டு ஷெட்டுக்குள்ளே வந்து விட்டுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சிறுவிடை நாட்டுக்கோழிகள் இருக்குது. இன்னொரு ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெருவிடை நாட்டுக்கோழிகள் இருக்குது. தனித்தனியாக வந்து விட்டுருக்கோம். இதையே இந்த பண்ணையிலேயே வந்து 2 சைடாக வந்து பிரித்து ஒரு சைடில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த கோழிங்க வந்து நைட் அடையிறதுக்கும், இன்னொரு ஆப்போசிட் சைடில் வந்து கோழிகளுக்கான தீவனம் அதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன திங்ஸு அதெல்லாம் வந்து இந்த சைடு வந்து வச்சுருக்கோம். கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து மேலே அடையிறதுனால வந்து அதோட எச்சங்களை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா வந்து கீழே வந்து மணல் கொட்டி விட்டுருக்கோம். அப்படியே மேலோட்டமாக மேலே வந்து க்ளீன் பண்ணால் போதும், ஃபுல்லாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இல்லாதனால சரி நம்ம வந்து இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து களத்தில் இறங்கியாச்சு. காலையிலேருந்து கொஞ்சம் தோட்டத்தில் வேலை இருந்துச்சு. சரி எப்படி இருந்தாலும் நம்ம சண்டேக்கு மேலே வந்து களை வெட்டுற வேலை இருக்குது. சரி அதுக்குள்ளே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டா நம்மளுக்கு வந்து நம்ம பண்ணை வந்து க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் எச்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆயிடுச்சு. அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து செடிகளுக்கு எடுத்து கொட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து க்ளீனிங் ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. நான் மட்டும் தனியாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா இருந்துட்டு சரி நானும் கொஞ்சம் ஒன்று ஹெல்ப் பண்ணுறேன், 2 பேரும் வந்து க்ளீன் பண்ணிடலாம், ஒருத்தி க்ளீன் பண்ண எவ்வளோ நேரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எப்போவுமே வந்து நம்ம கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கோழிகளுக்கு நல்லா அடையிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் சேஃப்டியாக இருக்கிற மாதிரி நம்ம இடம் வந்து ரெடியாக வச்சுருக்கணும். எடுத்தோடனே நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் போட்டு 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரியெல்லாம் இனிஷியலாக வந்து நம்ம எதுவுமே செலவு பண்ணாமல் ஒரு ஃபஸ்ட் பேட்ச் கோழி குஞ்சு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அதிலிருந்து அந்த அமௌண்ட்லேருந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு ஷெட்டு போடணும். அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் வந்து அந்த அமௌண்ட்லேருந்து நம்ம எடுத்து போடுற மாதிரி தான் வந்து பண்ணிக்கணும். எல்லாம் நிறைய பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இனிஷியலாக வந்து ஒரு 50,000 60,000 ஷெட்டுக்குன்ட்டே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க வந்து சின்ன குஞ்சுங்க வந்து வாங்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா குஞ்சுகள் வந்து வளர்க்குற ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கோழி ஒரு 500 600 அந்த மாதிரி போட்டு வாங்கிட்டு வருவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இந்த கோழி குஞ்சோட ரேட் எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூவாக்கு வந்து பிடிக்கிறாங்க. அதாவது வந்து வளர்க்குறவங்களும் சரி கறிக்கு வாங்குறவங்களும் சரி 500 ரூவாக்கு வந்து எங்கள் ஏரியாவில் வந்து பிடிச்சிக்கிறாங்க. இதே ரேட்டில் தான் வந்து மற்றவங்களும் வந்து வாங்குவாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு கோழி எப்படி இருந்தாலும் வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வெடை கோழியாக பார்த்து அது முட்டையிடுற ஸ்டேஜ் இல்லைன்னா சின்ன குஞ்சுகளோ, சின்ன குஞ்சுங்கன்னா ரொம்ப சின்ன குஞ்சுகளை வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து நிறையா வந்து அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பராமரிப்பு எதுவும் தெரியாது, எந்த மாதிரி பராமரிப்பு பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. அவங்க இஷ்டத்துக்கு எதை ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்மளுக்கு எந்த ஒரு கோழி குஞ்சுகளும் நிற்காம ஒரு லாஸ் தான் நம்மளுக்கு வந்து கோழி பண்ணையில் வந்து நம்மளுக்கு வந்து நிற்கும். எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து நல்லா வந்து கோழி பண்ணையை வந்து ரன் பண்ணுவாங்களா அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு லாஸ்க்கு அப்புறம், அதாவது ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு ஏதோ ஒரு லாஸ் வருது அப்படின்னா அந்த லாஸ்க்கு அப்புறம் தான் ரெண்டாவது டைம் தான் வந்து அவங்களுக்கான அமௌண்ட் வந்து எடுப்பாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து நிறைய டைம் அடிபட்டிருக்கோம். ஒரு டைம் மட்டும் ஒரு 30,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போடுற கோழிகள் எல்லாமே வந்து நோய் வந்து இறந்துருச்சு. ஏன்னா வந்து எங்களுக்கு என்ன நோய் வந்திருக்கு, எந்த மாதிரி நம்ம மருந்துகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதுவும் தெரியாமல் நாங்கள் வந்து அதை வந்து விட்டடிச்சிட்டோம். இந்த மாதிரியெல்லாம் வந்து எங்கள் ஷெட்டில் வந்து இருந்திருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது எப்போவுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த மாதிரி பண்ணணும், இல்லைனா இப்போ வந்து பண்ணுறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு சின்ன ஐடியா கேட்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வளர்க்கலான் இருக்கேன், எந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாஸ் வந்து கேட்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ கோழி குஞ்சுங்க வாங்குறீங்களா, அந்த இடத்துலையே கூட நம்ம எந்த மாதிரி நம்ம ஷெட்டு போடணும், எந்த மாதிரி பண்ணலாம் நம்மளுக்கு லாபம் நிற்கும், எங்கே சேல்ஸ் பண்ணால் நம்மளுக்கு அதிக லாபம் வரும், அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கோழி பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சைடு வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேங்க, ஒரு சைடு வந்து ஆப்போசிட் சைடில் வந்து கோழி தீவனம் வந்து வைக்கிறதுக்கும் சின்ன சின்ன டப்பா அந்த பொருளெல்லாம் வைக்கிறதுக்கும் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ஆப்போசிட் சைடு, இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நைட்டுனா கோழி குஞ்சுகளும் கோழி குஞ்சுகளும் அடையறதுக்காக ரெடி பண்ணி விட்டுட்டு இந்த சைடு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையிடுற கோழிகள் எல்லாம் என்ன பண்ணுன்னா அங்கேயும் இங்கேயும் போட்டு சண்டை போட்டுக்கும். ஏன்னா வந்து கோழி முட்டை வைக்கிறதுக்கு ஒரு கோழி வச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் இன்னொரு கோழி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தை வந்து அங்கங்கே அங்கங்கே டப்பா அது இதுன்னு போட்டு வச்சுட்டுட்டா கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா இஷ்டத்துக்கு எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அங்கெல்லாம் வந்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்மில் ரெண்டுலேயும் வேஸ்ட்டு சாமான்களெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், இன்னொரு ட்ரம்மில் அரிசி போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து முட்டையிடுறதுக்காக வந்து வைக்கிறது. இதை வந்து ஒரு ஒரு மூலையும் ஒரு ஒரு டப்பா மாதிரி வச்சுட்டுட்டா முட்டை அந்த கோழிகள் வந்து எந்தெந்த டைமுக்கு வந்து வைக்குமோ அந்தந்த டைமுக்கு வந்து வச்சுட்டு போகும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடைமுறையில் வந்து கோழி பண்ணை வந்து வைக்கலிங்க. அதாவது கோழிகளை வந்து அடை வச்சு கோழி குஞ்சுகள் பொரிக்கிற மாதிரி நாங்கள் வைக்கலிங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இன்குபேட்டரில் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து கோழிகளோட வச்சு நிறையா டைம் வந்து எங்களுக்கு நிறைய லாஸ் ஆகிருக்குங்க. ஏன்னா வந்து புதுசாக முட்டையிடுற கோழிகள் எல்லாம் என்ன ஆகும்னா அடையில் விழுந்திருக்க கோழிகளோட மேலே போய் மேலே மேலமாக படுத்து அந்த முட்டையெல்லாம் உடச்சி வச்சிரும். அப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சேவலெல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த கோழிகளை போய் போய் கொத்திகிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடைக்கோழிகள் வந்து ஒழுங்காக அடையில் விழுகாமல் பாதி அடையிலேயே வந்து எந்திரிச்சு போயிடும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால சரி நம்ம இந்த டைம் வந்து இன்குபேட்டர் வாங்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்களும் நிறையா கோழி குஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இன்குபேட்டர் முறையில் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலும் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி பண்ணை இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. சரி எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு க்ளீன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துலேருந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா ஒரு சைடு க்ளீன் பண்ணாங்க, நான் ஒரு சைடு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வந்து கோழி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு இருந்தால் கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மொட்டை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொட்டை வெயிலில் வந்து கோழி குஞ்சுகள் வந்து இருக்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா வந்து கோழிகளுக்கு எந்த ஒரு நிழலும் இல்லாமல் அந்த அந்த கோழிகள் வந்து நிழலுக்காக அங்கே இங்கே ஓடுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக வந்து சுற்றியும் மரம் வந்து வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு ஃபுல்லாமே வந்து நாங்கள் மரங்கள் வந்து வச்சுருக்கோம். நெல்லிக்காய் மரம், தேங்காய் மரம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறனால கோழி குஞ்சுங்க வந்து தனக்கு தேவையான நிழல்ல போய் அப்பப்போ நின்றுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட் எல்லாம் வச்சுட்ருக்கோம், நிறைய மரங்கள் வந்து உள்ளே வச்சுட்ருக்கோம். சரி பண்ணையில் வந்து மரங்கள் இருந்தால் தான் கோழிகள் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மரங்களெல்லாம் நிறைய மரங்கள் வாங்கி வச்சுட்ருக்கோம். அது வந்து உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் லாஸ்ட்டாக வந்து அட்டாச் பண்ணுற பாருங்கள் என்னோடய வீடியோவில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கோழிகள் இருக்குது அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நிழல் இருக்கணும். நிழல் இருந்தால் மட்டும்தான் வந்து கோழிகள் வந்து நல்லா வந்து வளர்க்க முடியும். ஏன்னா வந்து அந்த வெயில் சீசன்லலாம் கோழிகளுக்கு வந்து அம்மை நோய் அந்த மாதிரியெல்லாம் வரும். நம்மளுக்கு அந்த நிழல் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நோய்கள் எதுவும் வராது. இந்த ஏணியை தூக்கி ஒரு சம்பவம் பண்ணிவிட்டு ஏணியை தூக்க முடியாமல் கீழே விட்டுருப்பேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஓடி வந்து பிடிக்க வந்தாங்க. நீ இருக்கிற சைஸுக்கு இந்த ஏணியெல்லாம் தூக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே வந்தாங்க. தூக்கி பார்க்கலான்னு தூக்கி பார்த்தோமா முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு சரி வேறு வேலையை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டோம். ஒரு செட்டு பார்த்திங்கன்னா உள்ள ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செட்டு வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். சரி அதுக்குள்ளே கீழே வெளியே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுது அங்கங்கே குச்சி அது இதுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அம்மா இருந்துட்டு சரி நான் அதுக்குள்ளே கோழிகளுக்கு உள்ளே இருக்க கோழிகளுக்கெல்லாம் வந்து தீனி போட்டு வச்சுட்டு வந்துடுறேன், நீ வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஓசெல்லாம் எடுத்து அக்கட்டை வீசிட்டு, ஏன்னா இந்த ஓசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு தண்ணி போடுற அது போடுறேன்னு சொல்லிட்டு என் தம்பி எடுத்து எடுத்து கீழே வீசிடுவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல எடுத்து மேலே மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்க் வந்து நான் எதுக்கு போட்டிருக்கேன்னா வீடியோவில் என் ஃபேஸ் காட்டக்கூடாது அப்படின்ட்டு போடல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் அதிகமாக இருக்குது. அந்த ஸ்மெல்லு வந்து அப்படியே மூக்கில் ஏறிச்சுன்னா தலை பயங்கரமாக வலி எடுத்துடும். இப்போவே வந்து தலை பயங்கரமாக வலிக்குது, தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. சரி இருந்தாலும் வந்து நம்ம வேலையை வந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் வந்து அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு மட்டும்தான் க்ளீன் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்து வெளியிலலாம் வந்து க்ளீன் பண்ணுறனால வந்து சரி அம்மா இருந்துட்டு இந்த ஒரு செட்டு மட்டும் க்ளீன் பண்ணிடலாம், அந்த செட்டை வந்து நாளைக்கு நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு ஒரு செட்டு மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வெளியே இருக்கிற சாக்கு அது எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல எடுத்து வச்சு தீ வச்சுட்டுலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏங்க சிஸ்டர் இந்த வீடியோஸ் எல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க, நீங்கள் ஏன் இந்த வீடியோஸ் எல்லாம் போடுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வந்து ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி ஆரம்பிக்கணும், எந்த மாதிரி ஃபீடு கொடுக்கணும், எந்த மாதிரி செட்டு போடணும், எந்த மாதிரி வேக்சின்ஸ் கொடுக்கணும் அதெல்லாம் வந்து தெரியாது. தெரியாமல் நிறைய பேர் வந்து நிறையா லாஸ் ஆகிருக்கு. நான் இப்போ இது வரைக்கும் போட்டிருக்க வீடியோஸ்லேயும் கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நிறைய டிப்ஸ் நீங்கள் வந்து சொல்கிறீங்க சிஸ்டர், இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லுங்கள், ஏன்னா வந்து கோழி பண்ணை வைக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீட்டு வேலை அப்படிங்கிறத விட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க், இந்த கோழி பண்ணை, தோட்ட வேலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக செய்வேன். எவ்வளோ டயர்டு இருந்தாலும் எனக்கு டயர்டு மட்டும் தெரியாது. ஒரு 3 நாளைக்கு வேலை செய்யணும், தூங்காமல் வேலை செய்யணும் அப்படின்னா கூட நான் தூங்காமல் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பேன். ஆனால் வீட்டு வேலை செய்யணும், சாப்பாடு செய்யணும் அப்படின்னா அப்படியே மனுஷனுக்கு பயங்கரமாக இதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டடாக அந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். யாருக்கு வந்து எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமோ அதை பற்றி போட்டால் உங்களுக்கும் வந்து தெரியாத டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்களும் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தான் வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருக்க கேப்பில் நானும் எங்கள் அம்மாவும் ஒரு பிளான் போட்டுட்ருந்தோம். ஏன்னா வந்து இன்குபேட்டரில் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் குஞ்சுங்க வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 18 குஞ்சுகளுக்கு மேலேயே பொரிச்சிருச்சு. சரி அதை வந்து எங்கம்மா விடுறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்ருந்தோம். அம்மா இருந்துட்டு சரி ஒரு 1 மந்த்துக்கு எப்படி இருந்தாலும் ரூம்குள்ளே தானே வச்சுருப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டில் கொண்டு வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் எந்த மாதிரி போட்டால் எங்கே விடணும், எங்கே இல்லைன்னா இன்னொரு நான் சொன்னால் இன்னொரு நம்ம ஷெட்டு போட்டு விட்டுறலாமா, ஏன்னா கோழி குஞ்சுங்களுக்குன்னு தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். இல்லை இருக்கிறதே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து பிளான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலையே நின்று காஞ்சிட்டு அது எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எங்கள் கோழி பண்ணையில் வந்து எவ்வளோ கோழிகள் இருக்குது, எவ்வளோ சேவல்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 25 தாய் கோழிகள் வந்து வச்சுருக்கோம். எங்கள் சிஸ்டர் கோழிகளையே காணோன்னு கேட்டுறாதீங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக அந்த நெல்லிக்காய் மரம், அந்த தென்னை மரத்துக்கு கீழே போய் நிழல்ல போய் நின்றுட்டுருக்குங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நாங்கள் வந்து இந்த எச்சங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்து அந்த பக்கம்லாம் வீச மாட்டோம். என்ன பண்ணுவோன்னா, எங்களோட செடிகளுக்கு வந்து கோழியோட எச்சத்தை வந்து போட்டால் நல்லா வந்து செடிங்க வந்து வளரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை கொண்டு போய் எங்கள் செடிங்க இருக்கிற இடத்துலலாம் வந்து அங்கங்கே அங்கங்கே குட்டி வச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொட்டி விட்டுருவோம். ஏன்னா வந்து செடிங்களோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கோழியோட எச்சங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து வெளியே எடுத்து அக்கட்டை வீசாமல் வீட்டில் இருக்கிற நம்மளோட செடிகளுக்கு வந்து அதை வந்து போட்டு பாருங்கள், நல்லா வந்து வளர்ச்சி இருக்கும். நீங்கள் பொய் சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சைடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, இதையும் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கீழே குமிஞ்சா சரி இது எல்லாத்தையும் வந்து ஓரத்தில் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அந்த ஸ்மெல்லில் இருந்ததுனால வந்து தலைவலி பயங்கரமாக இருந்துச்சு. அம்மா கிட்ட சொன்னம்மா தலைவலிக்குது அப்படின்னு சொன்னதுக்கு, சரி பாப்பா போதும் இனி நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் வந்து அந்த செட்டுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து எடுத்து ஒரு இடத்துல எடுத்து போட்டேன். உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணேன்ல, அது வந்து ஒரு செட்டு, அதுக்கப்புறம் வந்து இது தனியாக ஒரு செட்டு. இந்த கூண்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழிங்கெல்லாம் வந்து நைட் டைமில் வந்து அடைஞ்சிக்கும். பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நெல்லிக்காய் மரம். அந்த நெல்லிக்காய் மரத்தில் வந்து கோழி குஞ்சுங்க நிழலுக்கெல்லாம் வந்து இப்போ எங்களோட கோழிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழல்லையே தான் வந்து நல்லா ஜம்முன்னு நின்றுட்டுருக்கும். ஏன்னா வந்து பகல் டைமில் அந்த வெயில் டைமில் வந்து வெளியவே வந்து வராது. ஏங்க சிஸ்டர் இப்படி நீங்கள் மொக்க போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாங்க. சின்னதாக ஒரு விளாக் போடலான்னு சொல்லி நினச்சேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தாய் கோழிகளோட அளவு காமிங்க, நீங்கள் வந்து ஃபேக் பண்ணுறீங்க, உங்களோட நாட்டுக்கோழிகள் இல்லை கிராஸ் கோழிங்க, அவங்கக்கிட்ட பண்ணையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நிறைய கமெண்ட் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், எங்ககிட்டயும் வந்து பண்ணை இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நினைப்பாங்க, இவங்கக்கிட்ட வந்து நம்ம எப்படி கோழி குஞ்சுங்க ஆர்டர் பண்ணது, இவங்ககிட்ட வந்து தாய் கோழிகள் இருக்கா, இல்லை இன்குபேட்டரில் ஹேட்ச் பண்ணி கொடுக்குறாங்களா, இல்லை அசல் கிராஸ் கொடுக்குறாங்களா, நாட்டுக்கோழிங்க கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து நல்லா டவுட் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து லைவ் ப்ரூஃப் உங்களுக்கு காமிச்சிட்டா உங்களுக்கு எந்த ஒரு இது இருக்காது இல்லைங்க. அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து அதுக்காகவே மெயின் வந்து கோழி பண்ணை க்ளீன் பண்ணுற அப்படிங்கிறத விட எங்கள் செட்டையும் எங்கள் பண்ணையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு அதாவது உங்களோட நம்பிக்கைக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க ஒரு 4-5 பேரெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, ஹெல்த்தி சிக்ஸ் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அப்படியே க்ளீன் பண்ணது ஒரு செட்டு, இது வந்து இன்னொரு செட்டு நான் காமிச்சேன்ல அந்த செட் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருவிட நாட்டுக்கோழிகள் வந்து விட்டுருக்கோம். இந்த பெருவிட நாட்டுக்கோழிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை விடுற ஸ்டேஜில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து காலையில் ஒரு 11 12 மணி வரைக்கும் அடைச்சி வச்சுருவோம். ஏன்னா அது ஃபுல்லாமே வந்து முட்டை வச்சதுக்கப்புறம் தான் வந்து வெளியே திறந்துடுவோம். வெளியே திறந்து விட்டால் அங்கே வைக்கிறது இங்கே வைக்கிறது அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு பண்ணிடுவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூடி வைக்கிறதுனால வந்து ஒரு இடத்துலையே வந்து முட்டையை வந்து இட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முட்டை எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 12 மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். எங்களோட தாய்க்கோழிகளோட வீடியோ கேட்ட நண்பர்களுக்காக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டுக்கோழிங்க, அசல் கிராஸ் இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நாட்டுக்கோழிங்க அப்படிங்கிறது வந்து அப்படியே மின்னும். வெயிலில் போனாலும் சரி, இல்லை நீங்கள் நார்மலாக பார்த்தாலே நாட்டுக்கோழிங்க டிஃப்ரென்ஸாக தெரியும். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து பியூரான நாட்டுக்கோழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருவிட நாட்டுக்கோழிங்க. வெளியே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிறுவிட நாட்டுக்கோழிங்க. ரெண்டு ப்ரீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட எக்கும் இருக்குது, கோழி குஞ்சுகளும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. நிழலுக்குன்னு சொல்லிட்டு நிறைய மரம் வச்சுட்ருக்கேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், மாங்காய் மரம், வாட்டர் ஆப்பிள் அது இதுன்னு சொல்லி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆலா பிளாக் மேலே வச்சுருக்கிற பலகை வந்து இப்போ டெம்பரவரியாக வந்து நிழலுக்காக வந்து வச்சுருக்கோம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.